போனால் அப்போ தான் vetrimaaran சார் முத முத சந்திக்கிறேன். சந்திச்சு, ஆனால் நான் உங்களுடைய தயாரிப்பில் பேட்டைக்காலில் சாங் எழுதுனேன் அப்படின்னோடனே, ஆமாம் அந்த சாங்ஸ் நீங்கள் தான் எழுதுனதா அப்படின்னு.
ஆஹா, ஆ, ஆ, ஆ.
சரி வாங்க எழுந்தது கொஞ்சம் பாருங்கன்னு டியூன்லாம் கொடுத்தாரு. ஒரு பத்து தடவை எழுதியிருப்பேன். எழுதிட்டு இது எழுது இதை எழுதுன்னு. அப்புறம் அவரே சொன்னார், நான் ஏன் உங்களை இவ்வளோ பாடுபடுத்துறேன்னா, நம்ம போகிறது வந்து இசைஞானி, முதல் முதல்ல உள்ள இசைஞானியோட முன்னாடி உட்காந்து பாடல் எழுதுறதுக்கான வாய்ப்பு எனக்கு கூப்பிட்டு போய் கொடுத்தாரு.
ம், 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 ம்.
எல்லாரும் சொல்லுவாங்க அவர் பயங்கர டென்ஷன் கோவர் அப்படியெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க. குழந்தை அவர், அழகாக ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் அவரோட கம்போசிங்கில் உட்காந்து எழுதிட்டேன்.
ம், ம், ம்.
அது வந்து என்னுடைய வாழ்நாளில் போதுண்டா, இதுக்கு மேலே நம்ம என்ன ஆனாலும் பரவாயில்ல போதுண்டா அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. போய் வாடிவாசலுக்கு டியூன் கொடுத்துட்டாரு ஜிவி சார். கொடுத்த உடனே அதே மாதிரி ஆஃபீஸ் கூப்பிட்றாரு, இன்னும் கொஞ்சம் பெஸ்ட்டாக அப்படின்னாரு. இந்த சரணம் வந்து, ஏன்னா vetrimaaran சார் வேலை வாங்கும்போது ரொம்ப க கரெக்டாக வேலை வாங்குவார். ஏன்னா அவர் வேலை வாங்குறாரேன்னு நம்ம சங்கடப்பட்டோம்னா நமக்கு தான் அது இது.
ம்.
ஓரளவுக்கு வாடிவாசலில் பாடல் செட் ஆயிடுச்சு, மியூசிக்லாம் பண்ணி எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, பாட்டு ரெடி ஆயிடுச்சு.
ஓ! பாட்டு ரெடி ஆயிடுச்சா? எத்தன பாட்டு?
ஒரே ஒரு பாடல் மட்டும் நான் என்னோட பண்ணதை அதை வந்து செலக்ட் பண்ணி, அது வந்து எழுபது அறுபது எழுபதுகளில் வர வேண்டிய வார்த்தைகள், அந்த மாதிரியான வார்த்தைகளாக போட்டு அழகியலாக பண்ணும்.
ஓகே, ஓகே. நீங்க பண்ணது ஒரு பாட்டு. ஆ. ஓகே, ஓகே.
தற்காலிகமாக அது அமைதியாக இருக்குது.
ஆ.
விஸ்வரூபம் வாடிவாசல்லேருந்து கண்டிப்பாக காலை ஒரு நாள் வெளியே வரும், அன்னைக்கு நம்ம பாடலும் வரும். ஒரு ஒரு நாள் இருக்குது கண்டிப்பாக.
ம்.
வாடிவாசல் ட்ராப் அப்படின்லாம் இல்லை, வரும், ஒரு நாள் கண்டிப்பாக வரும்.
ஆஹா, ஆ.
அது வரையில ஒரு பிரளயமே கிளம்பும் கண்டிப்பாக.
ம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
நன்றி.
ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி இங்க தான் உட்காந்து உங்களை முதல் முதல்ல சந்திச்சேன் நானு.
ஆமாம், இதே இடம் தான்.
அ விருமன்ல kanja poovu kannaala பாட்டு. அர்றா அவரு நம்ம ஊர்ல இருந்து ஒரு ஆளு வித்தியாசமா எழுதியிருக்காப்புல அப்படின்னு சொல்லிட்டு, வித்தியாசமா இல்ல, தமிழை வந்து அப்படி ரசிச்சு நம்ம ஊருக்குள்ள இருந்து பேசுன மாதிரி இருப்பீங்க.
தமிழ ஒரு
ஸோ கிட்டத்தட்ட திரும்ப ஒரு மூணு வருஷம் கழிச்சு உங்களை சந்திக்கிறேன்.
ஆனால் உங்களுக்கு மனமார்ந்த நன்றி சொல்லி ஆகணும். ஏன்னா இன்னைக்கு karumathur manimaran அப்படின்னு சொல்லி யூடியூப்பில் அடித்தாலே நம்ம இங்கே எடுத்த இந்த கோயிலில் எடுத்த இன்ட்ரோ தான் ஃபஸ்ட்டு வரும்.
ஆ,
எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அது உண்மையிலே உங்களுக்கு நான் நன்றி சொல்லி ஆகணும்.
அ, ரொம்ப சந்தோஷம். ஆக்சுவலா அடுத்தடுத்து நிறைய பாடல்கள் எழுதுவீங்க. அ, கண்டிப்பா வேற ஒரு தமிழ் சினிமா பாடல் ஒரு பாடலாசிரியர் புரட்டி போடுவீங்கன்னு நினைச்சிருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷம் கேப்புக்கு அப்புறம் திரும்ப உங்களோட பாட்டு எல்லாரும் கொண்டாடிட்டு இருக்காங்க.
<laughs> ஆமாம் ஆமாம்
இந்த mask படத்துல கண்ணு ரெண்டும் காக்கா முல்லா பாட்டு.
ஆமாம்
என்ன அந்த மூணு வருஷத்துல என்னாச்சு உங்களுக்கு இடையில? ஏன் ஒரு நல்ல பாட்டு ஹிட்டு பாட்டு கொடுத்துட்டு?
ஆமாம். அது நல்லா எல்லா பட்டி தொட்டியெல்லாம் நல்லா பரவி பாடிக்கிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் என்னென்னா, நான் பாடலாசிரியர் ஆயிரணும் அப்படின்னு நல்ல ஒரு பாடல்கள் கொடுக்கணும்னு சொல்லி போயிட்டுருக்கேன். வழிமுறை தெரியல எனக்கு.
ஓ!
அதாவது யாரை பார்க்கணும், ஒரு பாடலாசிரியராக ஆகணும்னா யாரை போய் பார்க்கணும். நான் பார்த்தேன், அண்ணன் முத்தையாண்ணனை பார்த்தேன். அவர் இந்த பாட்டை எனக்கு எடுத்து வச்சுட்டாரு படத்தில். அதுக்கப்புறம் நான் யாரை பார்க்கணும், ஒரு இயக்குனரை பார்க்கணுமா அல்லது இசையமைப்பாளரை பார்க்கணுமா அல்லது தயாரிப்பாளரை பார்க்கணுமா அப்படின்ற விவரம் எனக்கு தெரியல. இது தெரியாமலே ஒரு க ஓடிக்கிட்டே இருந்தேன் நான் பாட்டில் சென்னை வீதியில் ஓடிக்கிட்டு எப்படி வழிமுறையே தெரியல எனக்கு.
ஓ! ஆ.
அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக அப்புறம் சின்ன சின்ன படங்கள் வந்துச்சு.
ம், ம், ம்.
அதுக்கப்புறம் டைரக்டர் புதுசாக இருப்பாங்க, ஹீரோ புதுசாக இருப்பாங்க, ஹீரோயினி புதுசாக, மியூசிக் டைரக்டர் வந்து அதான் மொதல் படமாக இருக்கும். இப்படி படங்கள் நிறைய, ஒரு ஐம்பது படங்கள் எழுதியிருப்பேன்.
ம். ஓ!
ஒரு ஐம்பது படங்கள் அப்படியே அவங்க பேமெண்ட்னா சார் எங்கிட்ட இவ்வளோ தான் இருக்கும், எவ்வளோ இருக்கிறத கொடுங்க, எனக்கு வந்து வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லி எழுதிடுறது. கடைசியில் ஒரு எந்த ஒரு படமுமே வந்து வெளியே வந்ததா இல்லை, எல்லாம் அப்படி அப்படியே பெட்டிக்குள்ளே இருக்குது.
ஓஹோ! ஓகே, ஓகே. ஆ, ஆ. ஆ.
அப்போ தான் யோசித்தேன், சரி இப்படி பெட்டிக்குள்ளே வைக்கிற படமாக இல்லாமல் கொஞ்சம் பெரிய படங்களாக தேடலாமே அப்படின்னு சொல்லி அப்போ தான் தேடினேன், யாராவது ஒரு பெரிய இயக்குநர்களை தேடலாம். இப்படி தேடிக்கிட்டு இருக்கும்போது தான் எனக்காக வந்து ஒரு ஒரு வாய்ப்பு வந்தது. திடீர்னு ஒரு நாள் ராத்திரி அண்ணன் சீமானன் பேசினார்.
ஆ, ஆ, ஆ.
திடீர்னு பேசி, டேய் தம்பி மணிமாறன், கருமாத்தூர் மணிமாறனா அப்படின்னாரு. ஆமாம் சார் அப்படின்னு. அவர் வாய்ஸ் எனக்கு நல்லா தெரிஞ்சுது. அப்போ டேய் உன் பாடல் கேட்டேன்டா, கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷம் கழிச்சு, ஒன்றரை வருஷம் கழிச்சேன், ஒன்றரை வருஷம் இதுக்கிடையில நான் மோதிக்கிட்டு இருக்கேன்.
ஆ, ஆ, ஆ. kanja poovu kannaala.
வெள்ளிமலைன்னு ஒரு படத்தில் பாட்டு எழுதுறேன். அந்த பாட்டில் வந்து கொஞ்சம் நம்ம இறந்தார் பார்த்தீங்களா பம்பா பாக்கியா, அவர் தான் பாடினார்.
ஆமா, ஆமா. ஆ. ஓ!
அந்த அதுக்கு நான் தான் பாடல் எழுதியிருந்தேன்.
ம்.
அதனால் அந்த அவர் இறந்ததுனால அவரோட நினைவாக ஏஆர் ரகுமான் சார் வந்து அந்த பாட்டை ரிலீஸ் பண்ணார்.
ரிலீஸ் பண்ணியிருந்தாரு.
அது ஓரளவுக்கு போச்சு. அதுக்கப்புறம் பேட்டைக்காளி, ராஜ்குமார் இயக்கத்தில் vetrimaaran சாருடைய தயாரிப்பு தான் அது, வெப் சீரிஸில் அதில் டைட்டில் சாங்கு.
வெப் சீரிஸு வெப் சீரிஸ் ஒண்ணு போச்சு. ஆ, ஆ.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காதர் பாஷா என்ற முத்துராமலிங்கம், அதில் ஒரு டைட்டில் சாங்கு. இப்படி போயிடுச்சு. போயிட்டு எப்படி போகிறதுன்னு தெரியாமல் வழிமுறை தேடிட்டு இருக்கும்போது தான் இந்த வாய்ஸ் எனக்கு நடுராத்திரியில் கேட்ட உடனே ரொம்ப சந்தோஷம்.
ஓகே, ஓகே, ஓகே.
சரி நீ நேர வா, அலுவலகம் வா அப்படின்னாரு. போயிட்டேன், நேராக அலுவலகம் போயிட்டு. எனக்கு வந்து கட்சி அந்த மாதிரியெல்லாம் இல்லை, எனக்கு அவரை வந்து ஒரு அண்ணனாக நல்ல ஒரு பழக்கம்.
ஆ, ஆ. ஒரு கலைஞன்.
கலைஞர் அவர், அவரை நிறைய மேடைகளில் பேச்சாளராக நான் சந்திக்கும் போது அழகாக பாடிக்கிட்டே பேசுவார்.
ஓகே.
பாடுறதும் பேசுகிறதும் ரொம்ப பெரிய விஷயம். ஆனால் பாடிக்கிட்டே பேசுவார். அவரை நான் ரொம்ப ரசிச்சிருக்கேன்.
ம்.
அவரே திடீர்னு கூப்பிடும்போது ஒரு ஆச்சரியம் தான் போயிட்டேன். என்னடா தம்பி பயங்கரமா அது எப்படிடா ஒண்டிக்குள்ள வச்சு நம்ம ஊரில் கவட்டைன்னு வாங்க, கவட்டை வச்சு சூரியனை உடைப்பேன், எப்படிடா அதெல்லாம் கற்பனை, அதுவும் மந்தக்கல்ல எடுத்து திண்டு செமிச்சு புடுவேன்னு போட்டிருக்கே, ஏய் வேற லெவல்ரா நீ தம்பி, செம்மடா, எங்கடா இருந்த அப்படின்னாரு. நான் இவ்வளவு நாள் அந்த பாட்டை வேறு யாரோ எழுதுனாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஆனால் குறிப்பிட்டு karumathur manimaran வந்தோடனே நான் அதை ஒத்து கவனிக்க ஆரம்பிச்சேன்டா அப்படின்னாரு.
சரி அடுத்து என்னென்ன படங்கள்லாம் எழுதிக்கிட்டு இருக்கேன்னு. ஒன்றுமே இல்லைன்னு. என்னடா இப்படி சொல்கிற அப்படின்னு. சரி என்ன என்ன உனக்கு அடுத்த எய்ம் என்ன? ஐயா இசைஞானி, நம்ம இசை கடவுள்கிட்ட ஒரே ஒரு பாடல் எழுதணும்னு ஒரு ஆசைன்னு. சரி இப்போ என்ன படம் போயிட்டுருக்கு? விடுதலை டூ போயிட்டுருக்குண்ணே அப்படின்னு. சரி இரு நம்ம வெற்றிகிட்ட நான் சொல்கிறேன், இப்போது நான் சொல்லி விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அது சொல்லி அன்னைக்கு கா நைட் சொல்கிறாரு. அடுத்த நாள் காலையில் ஃபோன் வருது, vetrimaaran சார் ஆஃபீஸிலேருந்து அண்ணன் சொக்கலிங்க அண்ணன் அவர். அப்போது அந்த இதில் அவர் தான் அசிஸ்டன்ட் டைரக்டர் அசோசியேட்டாக இருக்கார்.
ம், ம்.
அவர்கிட்ட ஃபோன் வருது, இந்த மாதிரி vetrimaaran சார் ஆஃபீஸ்க்கு வாங்க, உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்க சொல்லியிருக்காங்க, யார் தெரியுதா சொன்னது அப்படின்னாரு.
ஆஹா.
தெரியும் அண்ணன் தானே சொன்னார் அப்படின்னா. அதே தான் வாங்க அப்படின்னாரு. அப்போ தான் அந்த பாடலுக்கான வேலை போய்கிட்டு இருக்கு. போனால் அப்போ தான் vetrimaaran சார் முத முத சந்திக்கிறேன். சந்திச்சு, ஆனால் நான் உங்களுடைய தயாரிப்பில் பேட்டைக்காலில் சாங் எழுதுனேன் அப்படின்னா.
ஆஹா, ஆ, ஆ, ஆ.
ஆமாம் அந்த சாங்ஸ் நீங்கள் தான் எழுதுனதா அப்படின்னு. சரி வாங்க எழுந்தது கொஞ்சம் பாருங்கன்னு டியூன்லாம் கொடுத்தாரு. போச்சு போச்சு டியூன்லாம் வச்சு இது வேணும் அது வேணும் வரிகள்லாம் நல்லா போச்சு. ஒரு பத்து தடவை எழுதியிருப்பேன். எழுதிட்டு இது எழுது இதை எழுதுன்னு. அப்புறம் அவரே சொன்னார், நான் ஏன் உங்களை இவ்வளோ பாடுபடுத்துறேன்னா, நம்ம போகிறது வந்து இசைஞானி வச்சு செஞ்சுருவார் உங்களை, ஏதாவது சின்ன ஒரு இதுன்னா, அதனால எல்லாத்துக்கும் தயாராக போங்க, ஏன்னா நான் கூப்பிட்டு போகிறேன் வாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப நாள் கேப்பு. அதுக்கப்புறம் கூப்பிட்டு போனார். முதல் முதல்ல உள்ள இசைஞானியோட முன்னாடி உட்காந்து பாடல் எழுதுறதுக்கான வாய்ப்பு எனக்கு கூப்பிட்டு போய் கொடுத்தாரு.
ம், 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 ம்.
உட்காந்தோம். உட்காந்த உடனே அவர் முனியில் இப்படி உட்காந்துருந்தேன். உட்காந்து ஐயா பார்த்துட்டு நல்லா உட்காரு அப்படின்னாரு. சரிங்க அப்படின்னு நல்லா உட்காந்தேன். அப்போ தான் நான் அறிமுகப்படுத்திக்கிட்டேன், நான் கருமாத்தூருங்க அப்படி. அப்படியா அப்படி சரி எழுதுவோம் அப்படின்னு டியூன் கொடுத்து ஒரு லைனு சொல்ல சொல்ல இது எப்படி போட்டுக்கலாம் அப்படின்னு ஒரு அவரே ஐடியா கொடுப்பார். எல்லாரும் சொல்லுவாங்க அவர் பயங்கர டென்ஷன் கோவர் அப்படியெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க, குழந்தை அவர் அழகாக அந்த ரீதியாக போயிட்டோம்னா அவர் நம்ம ஒரு லைன்ஸ் ஆ நீ இப்படி போட்டுக்கோ அப்படின்னு இப்படியெல்லாம் ஹெல்ப் பண்ணுவார். அழகாக ஒரு பாடல் ஒரு ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் அவரோட கம்போசிங்கில் உட்காந்து எழுதிட்டேன்.
ம், ம், ம்.
அது வந்து என்னுடைய வாழ்நாளில் போதுண்டா, இதுக்கு மேலே நம்ம என்ன ஆனாலும் பரவாயில்ல போதுண்டா அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. அந்த பாடல் வந்து ஒரு சில காரணங்களுக்காக அந்த பாடல் அது இடம் பெறலை அந்த படத்தில், விடுதலை டூவில்.
விடுதலை டூல. ம்.
ஆனால் எனக்கு அந்த கவலையே இல்லை.
ம்.
ஓ ஒரு இசை கடவுள் முன்னாடி உட்காந்து அவரு போட்ட டியூனில் வரிகளை கொடுக்குறோமே, இது எவ்வளோ பெரிய விஷயம், இது இது இந்த தலைமுறை பூரா சொல்லிக்கலாம்ல அப்படின்னு அதை சொன்னேன். இந்த பாட்டு அப்படின்னு வருங்க வருங்க கவலைப்படாத அப்படின்னாரு. ஆனால் வரல.
ம்.
அதுக்கப்புறம் போய் திரும்பியும் போய் என்னுடைய பிறந்தநாள் அப்பா அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினேன்.
ஆஹா, ஓகே, ஓகே.
ஐயாட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கும்போது அந்த அது பாடல் எழுதுனில்ல நீ சரி அட பார்ப்போம் பா, அதெல்லாம் எனக்கு பிரச்சனை இல்லை, உங்களை பார்த்துட்டே அது போதும் எனக்கு, நீங்கள் கூ கூப்பிட்டா வருவேன், இல்லைன்னு இருப்பேன், இந்த ஜென்மத்துக்கு எனக்கு இது போதுங்கன்னு சொல்லி அவரை எப்போ பார்த்தாலும் சாஸ்தாங்கமாக விழுந்துருவேன். காலைல விழுந்து ஆசீர்வாதம் பண்ணி ரொம்ப நல்லா இரு நல்லா இருன்னாரு.
ஆஹா, ஆஹா, ஆ, ஆ.
அதோட வெளியே வந்துட்டு அப்புறம் தான் vetrimaaran சார் சொன்னார், இந்த பாடல் விட்டுருங்க, அடுத்த படம் எழுதுவோன்னு. வாடிவாசல் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஓகே.
பயங்கரமாக ஃபேமஸாக போயிட்டுருக்கு வாடிவாசல் வாடிவாசல் எங்கே வேணாலும் யூடியூப்பில் போயிட்டுருக்கு, மறுபடியும் தொடங்கிட்டாங்க அப்படின்ற இதெல்லாம் வந்துருச்சு.
ம்ஹ்ம்.
போய் வாடிவாசலுக்கு டியூன் கொடுத்துட்டாரு ஜிவி சார். கொடுத்த உடனே அதே மாதிரி ஆஃபீஸ் கூப்பிட்றாரு. கூப்பிட்ட உடனே இந்த டியூனுக்கு பாடல் எழுதுங்க. அங்கேயே ஓ ஒரு சில பல்லவிகள் போட போட்டேன்.
ஓகே.
விட்டுட்டு என்ன இன்னும் கொஞ்சம் பெஸ்ட்டாக அப்படின்னாரு. போயிட்டு நாளைக்கு வாங்க அப்படின்னாரு. இப்போ அடுத்த நாள் வந்தேன். அடுத்த நாள் வரும்போது இந்த மாதிரி தான் எடுத்து கொடுத்தோம். நல்லா இருக்குது, ஓரளவுக்கு நல்லா இருக்குப்பா அப்படின்னாரு. இன்னும் கொஞ்சம் பெஸ்ட்டாக அப்படின்னாரு. இந்த சரணம் வந்து ஏன்னா vetrimaaran சார் வேலை வாங்கும்போது ரொம்ப க கரெக்டாக வேலை வாங்குவார். ஏன்னா அவர் வேலை வாங்குறாரேன்னு நம்ம சங்கடப்பட்டோம்னா நமக்கு தான் அது இது.
ம்ஹ்ம், ம்.
ஏன்னா அவர் சொல்லிடுவார், உனக்கு தான் அது, உனக்காக தான் நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், எனக்காக இல்லை உனக்காக தான் சொல்கிறேன்.
ஓகே. ஆஹா.
பாடல் வரிகள் ஒரு அளவுக்கு போகும்போது கேள்வி கேட்டுருவாங்க. அதனால் அதெல்லாம் சரியாக மனசில் வச்சுக்கிட்டு எழுதணும், நல்லா இருக்கணும், நல்லா இன்னும் நல்லா பெஸ்ட்டாக எழுதணும்.
ம்.
எழுதி கொடுத்துட்டேன். ஓரளவுக்கு வாடிவாசலில் பாடல் செட் ஆயிடுச்சு.
ஓ!
மியூசிக்கெலாம் பண்ணி எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, பாட்டு ரெடி ஆயிடுச்சு.
பாட்டு ரெடி ஆயிடுச்சா? எத்தன பாட்டு?
ஒரே ஒரு பாடல் மட்டும் நான் என்னோட பண்ணதை அதை வந்து கலைப்புலி தானு சார் பார்த்துட்டு அடுத்த நாள் ஒரு பேட்டியில் கூட சொல்லியிருந்தார், அந்த பாடலாசிரியரை நான் அந்த பாட்டை கேட்டேன், அந்த பாடலாசிரியரை பாராட்ட வார்த்தைகளே இல்லை அப்படின்லாம் புகழ்ந்திருந்தார்.
ஓகே, ஓகே. நீங்க பண்ணது ஒரு பாட்டு. ஆ. ம். ஆஹா.
அதெல்லாம் அது அதை அதை யூடியூப்பில் பார்க்குறேன் நான், அது என்ன தான் சொல்கிறாரு அப்படி. ஒரு பாட்டு, அந்த ஒரு பாட்டு நான் கேட்டேன், ரொம்ப அற்புதமாக வந்திருக்கு வாடி வாசலில் அப்படியே அந்த இன்டர்வியூலாம் யூடியூப்பில் வந்திருக்கு.
Okay, okay.
அப்போல்லாம் ரொம்ப சந்தோஷம், ஓகே வந்துருச்சுடா பாடல், அடுத்த பாடல் அடுத்த ஹிட் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அதுவும் இதே தான், ஒரு ஒரு நாலு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் வரும்.
ஆ, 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 ஆ. எவ்வளோ நிமிஷம் பாட்டு அது? நாலு நிமிஷம் பாட்டு. ஆஹா, ஆ, ஆ.
நல்ல பாடல் தான் அதுவும்.
ஆஹா.
அதெல்லாம் எப்படின்னா வரிகள் ஒவ்வொன்றும் செலக்ட் பண்ணி அது வந்து எழுபது அறுபது எழுபதுகளில் வர வேண்டிய வார்த்தைகள், அந்த மாதிரியான வார்த்தைகளாக போட்டு அழகியலாக பண்ணும்.
ஓகே, ஓகே.
பண்ண பண்ண ரொம்ப அற்புதமாக இருக்குது.
மெலோடியா? அடிப்பாட்டா?
மெலோடிஸ் இதே மாதிரி தான் ஒரு மெலோடிஸ்.
ஓ! Okay, okay.
ஏன்னா அதை வரிகள் நம்ம சொல்ல முடியாது, ஏன்னா அது வரலாம் திரும்ப.
ம். ம். ம், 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 ம். புரியுது, புரியுது. ம்.
இப்போதைக்கு தற்காலிகமாக அது அமைதியாக இருக்குது.
ஆ.
விஸ்வரூபம் வாடிவாசல்ல இருந்து கண்டிப்பாக காலை ஒரு நாள் வெளியே வரும், அன்னைக்கு நம்ம பாடலும் வரும்.
ஓகே. அப்பதானே உங்க முதல் முறையா உங்களுக்கு ஜிவி வந்து அறிமுகமாயிருப்பார் இல்லையா?
ஆமாம் ஜிவி சார்
அந்த வாடிவாசலுக்காக ஜிவி நீங்க மீட் பண்ணும்பொழுது என்ன மாரியான ஒரு இது இருந்துச்சு அவர் கூட?
அவர் அவருடைய ஆஃபீஸில் அவர் இருந்தார், நானும் இருந்தேன். அவர் டியூனை போட்டு காமிச்சார், சூப்பர், அவ்வளோதான். அதுக்கப்புறம் அவ்வளோதான், ஜிவி சார் போயிடுவார்.
ஆஹா. ம்.
இவர் தான் நம்ம வரிகளை செலக்ட் பண்ணோம்.
Okay, okay.
சும்மா பார்த்ததான்.
ஆஹா.
சார் ஒரு ஃபோட்டோ, ஆ வாங்க எடுங்க அப்படின்னு அவரோட ஒரு ஃபோட்டோ, அவ்வளோதான்.
ஆஹா. ஆ.
அதுக்கப்புறம் ரெக்கார்டிங்கில் தான் பார்த்தேன்.
ஓகே.
ரெக்கார்டிங்கில் பார்க்கும்போது அந்தோணிதாஸ் பாடும்போது பார்த்தேன்.
ஓ! வாடிவாசல் அந்தோணிதாஸ் பண்ணாரா?
பார்த்துட்டு அந்தோணி அந்தோணிதாஸ் தான் பாடியிருக்காரு.
ஓகே, ஓகே, ஓகே.
அது ஓரளவுக்கு முடிஞ்சிருச்சு.
ம்ஹ்ம்.
பார்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நானும் ஆர்வமாக இருக்கேன். யூடியூப்பில் அப்படியே அதோட வேகம் கம்மியாகுது. வாடிவாசல் வாடி முதல் வாடிவாசல் வாடிவாசல், அப்புறம் வாடிவாசல் மெதுவாக வந்துச்சு.
ஆ.
இருந்தாலும் ஒரு ஒரு நாள் இருக்குது கண்டிப்பாக.
ம்.
வாடிவாசல் ட்ராப் அப்படின்லாம் இல்லை, வரும், ஒரு நாள் கண்டிப்பாக வரும்.
ஆஹா, ஆ.
அது வரையில ஒரு பிரளயமே கிளம்பும் கண்டிப்பாக.
ம்ஹ்ம்.
அப்படி ஒரு பாடல். அது கொஞ்சம் கால தாமதமானதுனால என்ன ஆச்சுன்னா திரும்பியும் கூப்பிட்டு, யோ என்னையா நீ, சரி வா இந்த படத்தில் எழுது அப்படின்னாரு.
ஆஹா.
என்ன படம் சார்னு. இது ஒரு mask ஒரு படம், கவின் நடிக்கிற படம். அப்போ கவின் சார் இருந்தார். அப்போ அவர் பேசிகிட்டு இருக்கும்போது கவின் சார் இருந்தார்.
ஓகே.
அந்த பாடலையும் அந்த வாடிவாசல் பாட்டை போட்டு காமிச்சாங்க அவர்கிட்ட.
ஆஹா. ஆ, ஆ, ஆ.
சூப்பர் சார், இதே மாதிரி ஒரு ஹிட்டு பாடல் சார், பண்ணிடுவோம் பண்ணிடுவோன்னு. அப்போ ஒரு டியூன் கொடுத்தாங்க. டியூனா சரிங்க சார். அதே மாதிரி எனக்கு ஒரு நாள் டைம் கொடுத்தாரு. ஒரு நாள் டைம் கொடுத்து எல்லாம் எழுதிட்டு போயிட்டேன். இதில் போனது என்னென்னா, ஃபஸ்ட்டு நாள் நான் சும்மா வாயை வச்சு சும்மா இருக்காம, சார் என்னுடைய பாடல் எல்லாமே ஒவ்வொரு சரணம் தான் போடுறாங்க சார், எவ்வளோ அழகாக எவ்வளோ அழகிலாக இருந்தால் ஒவ்வொரு சரணம் தான் சார் வருது, ரெண்டு சரணம் வந்தால் நல்லாயிருக்கும், நீங்கள் எத்தனை சரணம் சார் வைக்கிறீங்க? அவர் ஆ டேரக்டர் அப்படியே கொடுத்துட்டு ஓடிடலாம்னு நினைக்கிறியா, அப்படியே போதும் கொடுத்துட்டு ஓடிடலாம்னு நினைக்கிறேன், நான் பத்து சரணம் வைப்பேன், பத்து சரணம் எழுதிட்டு வா போ அப்படின்னு.
யாரு டைரக்டரா? அ. அ, ஆ, ஆ, ஆ.
சரி இப்படி கேட்டார். என்ன அடுத்த நாள் என்ன பண்ணேன், பத்து வெர்ஷன் பத்து சரணம் எழுதி டைப் பண்ணி போட்டு விட்டேன். நான் ஒரு செல்லுக்கே போட்டு விட்டு அடுத்த நாள் பத்து எழுதிட்டியா நீ அப்படின்னு. சரி கொடு அப்படின்னு சொல்லி பத்தையும் எடுத்து எடுத்து வைக்கிறேன். இந்த லைன் நல்லா இருக்கு, இந்த லைன் நல்லா இருக்கு, இது வேணாம் அப்படியே தூக்கி போடு. இது இப்படி இப்படியே எடுத்தால் ஒரு மூணு பாடல் மூணு வருஷன் வந்துருச்சு.
ஓகே.
மூணு வருஷம் இல்லை, இதை எடுப்போமா அதை எடுப்போமா இல்லை இதை எடுத்துருவோமா அப்படின்னு சொல்லி ஒன்றா ஒவ்வொன்றா எடுக்கிறாரு. ஆனால் அவரால் எடுக்க முடியல எந்த ஒரு வார்த்தையும். நீங்கள் போங்க பார்த்துக்கோங்க அவ்வளோதான் போதும், நீங்கள் ஊருக்கு போங்கன்னு.
ம்ஹ்ம், ம்.
திடீர்னு ஃபோன் பண்ணி அந்த அந்த வார்த்தையை மட்டும் கொஞ்சம் மாற்றுங்க அப்படின்னு.
ஓ! ஓகே.
சார் சரிங்க சார் சரிங்க sir, Vetrimaaran sir Vetrimaaran sir phone டேரெக்டாக அடிச்சிருவார்.
யாரு? Vetrimaaran sir தான். Okay, okay, okay. Okay, okay.
அந்த வார்த்தை கொஞ்சம் கண்டினியூட்டி மிஸ் ஆகுது, அதுக்கு ஏதாவது ரெண்டு வார்த்தை போடுங்க அப்படின்னு அங்கேருந்து ஒரு டக்குன்னு தூக்கி போடுவேன். ஒரு தடவையெல்லாம் குற்றாலத்தில் குளிக்க போயிட்டுருக்கேன், குளிச்சுட்டு அப்போ தான் வெளியில் வரேன்.
ஆஹா, ஆ, ஆ.
அப்போ ஃபோன் பண்ணுறாரு, ரைட் சார் நான் போட்டு விட்றேன் சார், போட்டுட்டேன். போட்டு விட்டு ஒவ்வொரு வார்த்தையாக செதுக்கிறார். எனக்கு உண்மையிலே நீங்கள் இப்போ பாராட்டுறீங்கன்னா எல்லா இதுவும் vetrimaaran சார் தான். ஏன்னா அவர் தான் கூப்பிட்டு வேலை வாங்குறாரு ஒவ்வொருத்தரும்.
ம், ம்.
இந்த வரி எங்கனக்குள்ளே போடு, இந்த வரி எங்கனக்குள்ளே போடு, அப்போ தான் ஹிட்டு பாட்டு அப்படின்னு அழகாக வாங்கி வேலை வாங்கி இந்த பாட்டை உருவாக்குனாரு. இப்போ இந்த பாட்டு வந்து வந்துருச்சு.
நீங்க ஆக்சுவலா நீங்க vetrimaaran சார் ஒரு படத்துல ஒர்க் பண்ண சொல்லி தான் நீங்க உள்ள போனீங்க. கரெக்ட்டுங்களா?
ஆ
ஐ மீன் விடுதலை டூக்கு பண்ண போறீங்கன்னு வந்தீங்க.
ஆமாம் ஆமாம்
அப்புறம் அவரோட புரொடக்ஷன் வந்துட்டீங்க. ஸோ அவரோட டைரக்ஷன் திரும்பவும் வாடிவாசல் எழுதிட்டீங்க.
ஆமாம் ம்
ஸோ இப்போ அதெல்லாம் தாண்டி S T R forty nine Arasan அரசன்ல நீங்க என்னவா இருக்க போறீங்க அதுல?
Arasan இருக்கு. ஆமாம், இல்லை அது.